தலைப்பு: சன்ஸ்கர் நோக்கிய பயணம். பரவாயில்லை, என்னுள்ளிருந்து அவமானப்பட்ட சிறுவன் சொன்னான். நாசமாய்ப் போகட்டும். தலைகீழாய் நில்லுங்கள். காலை தொடங்கி மாலை வரை இந்த மலைகளில் சுற்றித் திரியுங்கள். ஆனால் யாரையாவது அவமதித்துவிட்டு போய்விடுங்கள். உண்மையிலேயே நீங்கள் பெரிய மகானாக இருங்கள். ஆனால் பொறுமை சிறிதும் இல்லாவிடில் உங்கள் ஞானத்தால் பைசா பிரயோசனமில்லை. ஏமாற்றுக்காரன்தான் போய் வருகிறேன் என ஒரு வார்த்தையும் சொல்லாமல் மறைவான். லேவுக்கும் ஸ்ரீநகருக்கும் செல்ல வேண்டியவர்கள் இரவை கழிக்க வேண்டிய இடமான கார்கிலை பேருந்து அடைந்த போது ஒரு வழியாக இங்கிருந்து கிளம்புகிறோம் என்ற மகிழ்ச்சி என்னில் ஏற்பட்டு விட்டிருந்தது. நாகரீக வாழ்வின் அனுகூலங்களை எண்ணி பார்க்கத் தொடங்கிவிட்டேன். சுவையான உணவு, நல்ல ஒயின், தினப்படி குளியல், புத்தகங்கள், அறிவார்ந்த உரையாடல்கள், மொசார்ட், அப்புறம் கலவி. ஆனால் அடுத்த நாள் காலை ஏதோ ஒரு இனம் புரியா சக்தி என்னை உதயத்துக்கும் முன்பே எழுப்பி பேருந்தை தாண்டிச் சாலையோரம் கொத்தாக அமைக்கப்பட்டிருந்த கூடாரங்களை நோக்கிச் செலுத்தியது. வட பிரான்சின் லியலிலிருந்து ஒரு சிறு மலையேறும் குழு அங்கு முகாமிட்டிருந்தது. முந்தைய இரவிலிருந்து அவர்கள் சன்ஸ்கர் நோக்கிய பயணத்தில் இருப்பதாக குழுவினரில் ஒருவர் சொன்னார். ஆரம்ப தயக்கங்களுக்குப் பிறகு தங்களது ஜீப் ஒன்றில் ஒரு நபருக்கான கூடுதல் இடமிருப்பதாகச் சொன்னார்கள். என்னை அவர்கள் ரிங்தம் வரைக்கும் தான் அழைத்துச் செல்ல முடியும் என்றனர். அந்த இடத்தோடு சாலை முடிவடைந்துவிடும். பிறகு மட்ட குதிரைகளில் பயணம் தொடரும். நான் பேருந்திலிருந்து என் முதுகுப்பையை எடுத்து வர ஓடினேன். அரை மணி நேரத்தில் நான்கு லொடலொட ஜீப்புகள் கடகடத்தும் கிரீச்சிட்டும் தென்கிழக்கு திசை நோக்கி குறுகிய சாலையில் பயணித்தன. விரைவிலேயே நாங்கள் சுரு ஆற்றுப் பள்ளத்தாக்கை அடைந்தோம். அது தாவரங்களற்று வெறிச்சோடி காணப்பட்டது. உச்சியில் இருக்கும் பெரும் பனிப்பாளங்களை நோக்கி நீண்ட வன்சரிவின் பாறைகள் நடுவே இருந்து ஒரு சிறு கொப்பும் துளிர்த்து வரவில்லை. பள்ளத்தாக்கின் மிகச்சில கிராமங்கள் மட்டும் சிறிது பசுமையை கொண்டிருந்தன. ஆற்றையொட்டி வளைந்து நெளிந்து சென்றது சாலை. பல மணி நேர பயணத்தின் கடைசி வரை இருபுறமும் அணிவகுப்பு மரியாதை போல வெண்ணிற மலைச் சிகரங்கள் எங்கள் கூடவே வந்தன.
எனது பயணத்திட்டத்தில் நிகழ்ந்த மாற்றங்கள் குறித்து யோசிக்காமல் இருக்க முயன்றேன். ஆனால் ஒரு காரணத்தை கண்டுபிடிக்க எனக்கு தேவைப்பட்டது. எனவே எனக்கு நானே சொல்லிக் கொண்டேன், ஏன் இன்னும் சிறிது தொலைவு பயணிக்கக்கூடாது? இப்போது இங்கே இருப்பதால் வித்தியாசமான இந்த இடங்களை ஏன் நான் பார்க்கக்கூடாது? வெளிநாட்டினர் வந்து பார்க்க வேண்டும் என்பதற்காகத்தானே. சில ஆண்டுகளுக்கு முன் இந்திய அரசாங்கம் இவற்றை திறந்துவிட்டது. யோகானந்தர் சன்ஸ்கர் சென்றதும் தற்செயல்தான். இதற்கு அர்த்தம் நான் அவரை தேடிச் செல்கிறேன் என்பதன்று. முன்னூறு கிலோமீட்டர் நீளமுள்ள இந்த பள்ளத்தாக்கில் அவரை எங்கென்று தேடுவேன்? மேற்கத்தியரான நாம் முட்டாள்கள், பிரெஞ்சு குழுவிலிருந்த ஜூஹுல் சொன்னார். இந்த பௌத்த கோம்பாக்களில் நாம் காண்பது மடாலயங்களை. நிஜத்தில் அவை இளம் பிக்குகளை மாணவர்களாகக் கொண்டு முதிர்ந்த பிக்குகள் ஞானம் போதிக்கும் பள்ளிக்கூடங்கள். பிரார்த்தனை கொடிகளை, பிரார்த்தனை சக்கரங்களை, மண்டலங்களை பார்த்து நாம் நகைக்கிறோம். அவை குறியீடுகள் என நமக்கு புரிவதில்லை. பிரெஞ்சு கொடியை போல குறியீடுகளின் மகத்துவத்தை அறியாதவர்களுக்கு பிரெஞ்சு கொடியுமே கூட வெறும் துணிதான், அவர் தொடர்ந்தார். அதுதான் நம் பிரச்சனை. அவர் நிறுத்துவதாக இல்லை. பௌத்த குறியீடுகளின் பின்னிருக்கும் யதார்த்தம் நமக்கு பிடிபடுவதில்லை. ஒரு லடாக்கியர் நாள் முழுக்க தனது பிரார்த்தனை சக்கரத்தை சுழற்றி கொண்டிருப்பதை பார்த்து மூட நம்பிக்கை என்கிறோம். அந்த தினசரி சடங்கினால் நரம்பு கோளாறு குணமாகிறது என நிரூபணமாகும்போது அது உளவியல் சார்பானது என்று வியக்கிறோம். மாலை நெருங்கும் போது ரிங்தம் பள்ளத்தாக்கில் நின்றோம். பிரெஞ்சுக்காரர்கள் காபி தயாரித்தார்கள். அஸ்தமன சூரியனால் எங்களுக்கு மேலே இருந்த பனிப்பாளங்கள் பொன்னிறம் கொண்டு விளங்கின. பள்ளத்தாக்கெங்கும் பொன்னிற நிழல் பரவியது. ஜூஹுல் வரைபடத்தை விரித்து கொண்டு கிழக்கே பார்த்தார். அதோ அங்கே எங்களுக்கு மேலே வானில் மிதப்பது போல ஒளிர்ந்து கொண்டிருந்த இரண்டு பனிச்சிகரங்களை காட்டினார். சன்ஸ்கர் மலைத்தொடரின் மிக உயரமான இரண்டு மலைகள் நன், குன். இந்த இரண்டு மலைகளுக்கிடையேதான் வெண் செம்பு பள்ளத்தாக்குக்குச் செல்லும் கணவாய் அமைந்திருக்கிறது. சிறிய கலந்த ஆலோசனைக்கு பின் மேலே பயணத்தை தொடராமல் கூடாரங்கள் அமைத்து ஆற்றோரம் இரவை கழிப்பது என முடிவானது.
அது புத்திசாலித்தனமான முடிவு. கூடாரப் பணிகள் முடிவடைந்த போது நன்னும் குன்னும் அந்தியின் அடர்ந்த நிழலில் மறைந்து போயிருந்தன. பள்ளத்தாக்கின் கீழ்ப்பகுதி ஊடுருவி பார்க்கக்கூடிய ஒரு இருளில் மூழ்கியிருந்தது. மேலே வானில் பெரும் நட்சத்திரக் கூட்டம் மின்னியது. நீண்ட பயணத்தின் களைப்பிலிருந்தோம். எங்கள் முகாம் விரைவிலேயே மௌனத்துள் மூழ்கியது. இங்கொன்றும் அங்கொன்றுமாக கிசுகிசுப்பு, அடங்கிய சிரிப்பு, எப்போதாவது கேட்கும் இருமும் ஓசை, பிறகு குரட்டை ஒலிகள். அருகில் அடங்கிய சலசலப்புடன் ஓடிக்கொண்டிருந்தது ஆறு. இரவு மனுலைவை கொண்டு வந்தது உடன் கோபத்தையும். ஒரு நாள் முன்பு கூட இம்மலைகளிடமிருந்து வெறுமனே தோளை குலுக்கி விடைபெற்று போய் போய்விடலாம் என தன்னையே ஏமாற்றிக் கொண்டு ஏமாற்றிக் கொண்டிருந்த ஞானம் தேடி வந்த மாணவனிடத்தில் ஏமாற்றத்தையும் கொண்டு வந்தது. ஏமாற்றிக் கொள்வதை அவன் தேடி வந்த தன்னையே அறிந்திருந்தான். ஆனால் அதை தன் ஆழ்மனதிடம் ஒப்புக்கொள்ளும் துணிவு அவனுக்கு இல்லை. அடக்கேவலமானவனே! உறங்கும் பையின் கதகதப்புக்குள் இருந்தபடி என்னையே வசை பாடிக்கொண்டிருந்தேன். அடக்கேவலமானவனே! நான் தன்னையே கேவலப்படுத்திக் கொள்ளும் அந்த நபர் யார்? தலையை வெளியே நீட்டி வானத்தை பார்த்தேன். சட்டென்று சுற்றியிருந்த மலைகள் அனைத்தும் சரிந்து என் மேல் விழுந்தது போல அது எனக்கு உரைத்தது. நான் தேடுவது யாரென்று தெளிவாக தெரியவில்லையா? எனக்குள்ளிருக்கும் ஆசானைத்தான். எனக்குள்ளே ஒருவரோடு ஒருவர் சண்டை பிடித்தபடி பல நான்கள் விளையாடி கழித்தபடி இருக்கும் பல பிளிசர்கள். காரணமே இல்லாமல் எரிந்து விழுபவன், சிறிய விஷயத்தையும் எவ்வளவு சிறியதானாலும் மறக்காதவன், தனது ஓட்டுக்குள்ளிருந்து வெளியே வராது முடங்கி கிடக்கும் துயர் பீடித்தவன், மெல்லிய பனியோட்டின் மீது நடனமாடத் தொடங்கும் புத்தியற்ற நம்பிக்கைவாதி, ஒரு கோட்பாட்டின் மீது பிரியம் கொண்டு அதற்கேற்ப உலகை மாற்றியமைக்க முயல்பவன், தற்கணத்திடம் சரணடைந்து மகிழ்ந்திருப்பவன். இந்த நான்களுக்கெல்லாம் ஆசான் யார்? இவர்களை கட்டுப்படுத்தி வைத்திருப்பது, இவர்களை தட்டி வைப்பது யார்? நீண்ட தொலைவு போய்விடும்போது திரும்ப இழுத்து கொண்டு வருவது யார்? ஆசான் இல்லாத இடத்தில் ஒழுங்கு இல்லை. ஒழுங்கீனம் ஆளுமிடத்தில் ஆசான் இருப்பதில்லை.
வெண் செம்பு நிலத்தின் நுழைவாயிலில் ஆள் யாருமற்ற நிலமாக நான் நின்றேன். தகாத வழியில் ஒருவரிடமிருந்து மற்றவருக்கு ஆட்சி அதிகாரம் மாறும் தேசம் நான். எனது நான்களுக்கு தேவை ஓர் ஆசான். காலையில் கூடாரங்களை விட்டு வெளியே வந்தபோது அவை மெல்லிய பனியால் மூடப்பட்டிருப்பதை பார்த்தோம். பிரெஞ்சு மலை ஏறிகள் தீவிர காலை உடற்பயிற்சியில் ஈடுபட்டனர். அவர்களோடு சேர்ந்து அடக்கத்துடன் சில தண்டால்கள் மட்டும் எடுத்தேன். நுரையீரல்கள் இரைக்கத் தொடங்கியதும் சற்று தொலைவில் இருந்த ஒற்றை தூபியை நோக்கி நடந்தேன். மலையின் இந்த உயரத்துக்கு நான் இன்னும் பழகவில்லை. காற்றின் அழுத்த குறைவால் எனக்கு கிறுகிறுப்பும் சோர்வும் உண்டாயின. கிழக்கே நன் குன் மலைகளின் உச்சிகள் காலை சூரியனின் கிரணத்தில் ஒளிர ஆரம்பித்து விட்டிருந்ததை பார்த்தேன். அம்மலைகளுக்கு இடையில் அமைந்த பென்சிலா கணவாய் இன்னும் இருண்டே இருந்தது. கடல் மட்டத்திலிருந்து நாலாயிரத்து ஐநூறு மீட்டர் உயரத்திலிருந்த பென்சிலா தான் சான்ஸ்கருக்கு செல்வதற்கென்று இருந்த ஒரே வழி. உலகின் மிகுந்த மர்மமான இடங்களில் சான்ஸ்கரும் ஒன்று என்றார் ஜூஹுல். அது இரண்டு அரசர்கள் தங்களுக்குள் ஒப்பந்தம் செய்து கொண்டு அதிகாரத்தை பகிர்ந்து ஆளும் பள்ளத்தாக்கு கிராமங்களையும் மலைச்சரிவுகளில் குடைந்து உண்டாக்கிய மடாலயங்களையும் விகாரைகளையும் மலை ஆற்றுப் படுகைகளையும் ஆட்டங்காணும் பாலங்கள் மேலே வளைந்து தொங்க கீழே வேகமாக நகரும் ஆறுகளையும் அடக்கிய பௌத்த ஆட்சி பரப்பு. அது புராதனச் சடங்குகளின் பள்ளத்தாக்கு. மிகச் செழித்த கற்பனையும் கூட யதார்த்தத்துடன் போட்டியிடவியலா வகையில் அமைந்த தேவதை கதை உலகம். ஏதோ மந்திரம் போல மலையெங்கும் சூரியன் தனது கதிர்களை அனுப்பி பள்ளத்தாக்கின் சோர்வூட்டும் நிழலை விரட்டியது. மலையடிவாரத்தில் ஒரு வட்ட வடிவ குன்றின் மீது சிவப்பு திட்டாய் அமைந்திருந்த ரிங்தம் லாமா மடாலயம் தெளிவாகத் தெரிந்தது. மடாலயத்தை நோக்கிச் செல்லும் கனத்த பொதிகள் ஏற்றப்பட்ட சடை எருமைகளின் மட்ட குதிரைகளின் நீண்ட வரிசையையும் உடன் நீளமான அடர் சிவப்பு வண்ணக் கோட்டுகள் அணிந்து செல்லும் மந்தையோட்டிகள் குழுவையும் பார்த்தேன். இமயமலைத் தொடரின் வட பகுதியில் வெயில் வழக்கத்தை விட கடுமையாக காணப்பட்டது. காரணம், காற்று மிகவும் வறண்டு தூசி தும்பற்று இருந்தது.
நூறு மைல்களுக்கு அப்பால் இருந்த மலைகளும் இயல்பை விட மிக அருகில் இருப்பது போல தோன்றின. உலகமே நம்மை நெருங்கி வந்து விட்டது போலும் நம்மை முட்டிக்கொண்டு நிற்பது போலும் கையை நீட்டினாலே மலையுச்சியிலுள்ள பனியை தொட்டுவிட முடியும் என்பது போலும் உணர்வு ஏற்படும். திரிந்த புலனுணர்வுகள் என்னை இயற்கையின் நெசவில் ஓர் இழையாக பருப்பொருளும் ஆற்றலும் சேர்ந்தாடும் நடனத்தின் ஒரு பகுதியாக உணர வைத்தன. எனக்கு மரணமில்லை. நான் எப்போதும் இருப்பவன். இதே உருவிலும் வடிவிலும் இல்லை என்றாலும் கூட இனியும் இருப்பேன். குறைந்தது கனப்பொழுதேனும் எனது நான்களின் காட்டு தர்பாரிலிருந்து விலகி விலக முடியா வகையில் நான் பிணைந்திருக்கும் யதார்த்த உலகுடன் என்னை இணைத்து கொள்ள முடிந்தது. நான் எண்ணி பார்த்தேன். இப்போது யோகானந்தர் என்னை பிடிக்க நேர்ந்தால் அவரால் வெறும் காற்றைத்தான் பற்றி பிடிக்க முடியும். பிரெஞ்சுக்காரர்களிடம் விடைபெற்று கொண்டு நான் ரிங்தம் நோக்கி நடக்க ஆரம்பித்தேன். ஆச்சரியப்படும் வகையில் விரைந்து சென்று அந்தச் சடை எருமை மட்டக்குதிரை மந்தையுடன் சென்று கொண்டிருந்தவர்களை பிடித்து விட்டேன். அவர்களில் ஒருவருக்கும் ஆங்கிலம் தெரியவில்லை. ஆயினும் அவர்கள் என்னை இன்முகத்துடன் வரவேற்றனர். என் முதுகுப்பையை எடுத்து அங்கிருந்தவற்றிலேயே மிக வலுவான மட்டக்குதிரையின் முதுகில் கட்டிவிட்டனர். சான்ஸ்கர், சான்ஸ்கர். மந்தையோட்டிகளின் தலைவர் பொக்கை வாயால் திரும்பத் திரும்பச் சொன்னபடி நன் குன் மலைகளை காட்டிக் கொண்டிருந்தார். சான்ஸ்கர், சான்ஸ்கர். நான் போக வேண்டிய இடமும் அதுதான் என்பதை விளக்கும் முகமாக பதிலுக்கு அதையே திரும்பத் திரும்பச் சொன்னேன். அது மிக நீண்ட பயணம். என்னளவில் பயணத்தின் தெளிவான நினைவுகள் என்றால் பயணத்தின் அசுவாரஸ்யத்தை குலைத்த சம்பவங்கள்தாம். மட்டக்குதிரை ஒன்று எனது இடது புட்டத்தை கடிக்க வெயிலில் கன்றிய அந்த திபெத்திய முகங்கள் சட்டென்று பரிவு தோன்றவே சிரித்தன. முரட்டு சேணத்தினால் எனது பின்புறம் நொந்து நான் மட்ட குதிரையை விட்டிறங்கி நடக்க ஆரம்பித்தது. குப்புறத் தள்ளியதோடல்லாமல் குழியும் பறித்த கதையாய் என்னை கடித்த மட்டக்குதிரை நன்கு குறி பார்த்து ஓர் உதையும் விட அது அங்குலத்துக்கும் குறைவான இடைவெளியில் என் முட்டியை பதம் பார்க்காமல் கடந்தது. அவர்களில் சாங்ஸ்டன் என்பவனுக்கு பாறைகள் நிறைந்த பாதையில் நடக்கையில் கணுக்கால் சுளுக்கிக் கொண்டதும் அவனை மட்ட குதிரையில் ஏற்றிய போது வலியையும் மீறி அவன் முகம் புன்னகைத்தபடியே இருந்தது. ஃபியூ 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 என விசிலடிக்கும் ஒலியில் கத்திக்கொண்டு மறைந்து போனதும் அவர்கள் அந்த விலங்கின் பெயர் ஃபியூ என்றார்கள். ஆனால் அவை எனக்கு மலை அணில்கள் போல தோன்றின. நண்பகலையொட்டி நாங்கள் பயணத்தை நிறுத்தினோம். அவர்கள் குதிரை வரட்டிகளை கொண்டு நெருப்பு மூட்டி தண்ணீரை கொதிக்க வைத்தனர். அதில் கொஞ்சம் தேயிலையை போட்டனர். கடைசியில் நான்கு கைப்பிடியளவு பார்லி மாவை சேர்த்தனர். சாம்பா என்று சொன்னார்கள். இந்த பகுதியில் பிரதான உணவான சாம்பா எனக்கு பிடித்தமானதாக இல்லை. மக்காச்சோளம் சேர்த்த மாட்டிறைச்சி தகரக்கலன் ஒன்றை திறந்தேன். நாகரிகம் கருதியும் அவர்கள் வேண்டாம் எனச் சொல்வார்கள் என்ற நினைப்பிலும் இதை கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்கள் என்றேன். நிமிடத்தில் தங்கள் கரண்டிகளால் அவர்கள் கலனை காலி செய்தனர். பிறகு நிஜமான நன்றியுணர்வோடு தாங்கள் தயாரித்த சாம்பாவில் பாதியை எனக்கு தந்தார்கள். பிற்பகல் சூரியனுக்கடியில் பாதி விழிப்பும் பாதி கிறக்கமுமான உறக்கத்தில் கிடந்தது. நினைவில் இருக்கிறது அருகாமைச் சரிவுகளின் நீல மற்றும் வெண்ணிற மலர்கள், அலையலையாய் பரவும் பனிச்சிகரங்களின் கடல், மந்தை, தனது பயணத்தை தொடர்ந்த பாறைகள் நிறைந்த மலைப்பாதையின் விடாப்பிடியான தனிமை, மலைச் செம்மறிகளும் மலையாடுகளும் பாறைகளுக்கிடையே விரைந்து நகர்ந்த அவற்றின் தீர்க்கலான கொம்புகளும், பென்சிலா கணவாய் மற்றும் சன்ஸ்கரின் நுழைவாயில் கணவாயின் உச்சியை அடைந்து ஏராளமான மஞ்சள், வெள்ளை, நீல வண்ண பிரார்த்தனை கொடிகளால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு பெரிய பாறை குவியல் அருகே நின்றோம். விலை மதிப்பு மிக்க தங்களது விலங்குகளில் ஒன்றையும் நட்டு வைத்ததை பார்த்தது நினைவில் இருக்கிறது. ஆனால் ஒரு கொடி போதவில்லை போலிருக்கிறது. மாலை பொழுதில் மலையின் பாறைச் சரிவில் வெட்டி ஏற்படுத்திய குறுகலான பாதையில் அவர்கள் தங்கள் விலங்குகளை இளைப்பாற அவிழ்த்து விட்டபோது மட்ட குதிரை ஒன்றின் கால் இடறியதில் செங்குத்துச் சரிவின் ஓரத்திலிருந்த பெரிய பாறை உருண்டு பெரும் சத்தத்துடன் கீழே பள்ளத்தாக்கின் ஆழத்துள் விழுந்தது. சத்தம் மட்ட குதிரையை வெருட்ட அது பக்கவாட்டில் குதித்துச் சரிவில் இன்னும் பல பாறைகளை உருட்டிவிட்டு தடுமாறி உருண்டு தன் முதுகுச் சுமைகளோடு தானும் ஆழமான மலையிடுக்கில் விழுந்தது.
கணவாயின் ஓரம் சிறு புல்திட்டை கண்டு இரவுக்கான எங்கள் கூடாரங்களை அமைத்தோம். மந்தையோட்டிகள் ஐவரில் இருவர் அந்த பாவப்பட்ட மட்டக்குதிரையின் முதுகில் கட்டியிருந்த பைகளை எடுத்து வரச் சென்றனர். மற்ற மூவரும் பிற விலங்குகளின் முதுகிலிருந்த பைகளை அவிழ்த்தனர். அந்த பைகளையும் சேணங்களையும் மரப்பெட்டிகளையும் கொண்டு ஒரு தடுப்பு அமைத்தனர், தாழ வீசும் காற்றிலிருந்து எங்களை காப்பாற்றவென்று. மறுநாள் காலை எங்களுக்கு மேலே பனிப்பாளம் உருகி உண்டான மலையோடை தடதடத்து ஓடுவதை பார்த்தோம். அது யாருமற்ற மலைச்சரிவுகள் வழி இறங்கி கீழே சமவெளியை அடைந்தது. நாங்கள் வெண் செம்பு நிலமான சன்ஸ்கரின் மேற்கு மாகாணத்தை அடைந்து விட்டிருந்தோம். விரைவிலேயே எல்லையோர கிராமங்களை வந்தடைந்தோம். அவை லடாக்கின் கிராமங்களிலிருந்து அதிகம் வேறுபட்டிருக்கவில்லை. தட்டை கூரையும் சிறிய சன்னல்களும் அமைந்த செவ்வக வீடுகள் அபூர்வமாக காணும் பசும்பரப்புகளில் அமைந்தவை. சில உயரமான மலைச்சரிவுகளின் கீழும் மற்றவை செங்குத்து பாறைகளின் பக்கவாட்டிலும் கட்டப்பட்டவை. இன்னும் ஒரு முறை இரவை திறந்த வெளியில் கழித்தோம். அடுத்த நாள் காலை வானெங்கும் மழை மேகங்கள் திரண்டிருப்பதை பார்த்தோம். காற்று வெம்மையாகவும் உணரத்தக்க அளவு ஈரப்பதத்துடனும் இருந்தது. சாங்லா மன்னரின் வியாபார தூதுவர்களது முகத்தில் நிம்மதியையும் புத்துணர்வையும் கண்டேன். இமாலயத்தின் வடபகுதியில் மழை என்பது கடவுளது கருணையின் அறிகுறி. ஒருவேளை பனி பெய்யப் போகிறதோ? இந்த எண்ணம் எனக்கு மகிழ்வை தரவில்லை. பனி சான்ஸ்கரை உலகத்திலிருந்து எட்டு மாதங்கள் பிரித்து வைக்கிறது. நாங்கள் கடந்து வந்த கிராமங்களின் பெயர்களை குறித்து கொண்டேன். அஷோ, அப்ராங், குத்சுல், பார்சே, ரெமாலா, பே, ட்ரோக்தா, ஆட்டிங், ட்ரோகாங், ராம்தஷா. ஒரு சட எருமை மந்தையும் அதன் மேய்ப்பனும் பரிதாபமான பார்வையோடு எங்கள் பின்னாலேயே வந்தது எனக்கு நினைவிருக்கிறது. கிராமங்களை நெருங்குகையில் எங்களை பார்த்து குரைத்த மெலிந்த நாய்கள், சாலையோர தூபிகள், ஆலயங்கள், மலைச்சரிவுகளில் அமைந்த லாமா மடாலயங்களையும். அநேக கிராமங்கள் சமீபத்தில் பார்லி அறுவடையாகி மஞ்சள் வண்ணமாகிக் கொண்டிருந்த வயல்களால் சூழப்பட்டிருந்தன. ஒரே ஒரு மரம் கூட இல்லை.
கடல் மட்டத்திலிருந்து நாலாயிரத்து ஐநூறு மீட்டர் மேலே இருக்கும் இந்த கிராமங்கள் உலகிலேயே மிக உயரத்தில் அமைந்தவை. அந்தி சாயும் போது நாங்கள் அடைந்த கிராமத்தில் மரங்கள் இருந்தன. மேலே பனியாறுகளிலிருந்து அடிவாரத்தில் தள அடுக்கில் அமைந்த வயல்களுக்கு தண்ணீர் கொண்டு வரும் குறுகலான வாய்க்கால்கள் ஓரம் வரிசையாக பாப்லாரும் வில்லோவும் வளர்ந்திருந்தன. மழை பெய்ய ஆரம்பித்தது. மந்தை தொடர்ந்து சென்றபடி இருந்தது. மாலை மங்கும் நேரம் மழை வலுத்து எங்கள் முகத்தில் அறையத் தொடங்கிய போது மந்தையோட்டிகளின் தலைவர் கவிழ ஆரம்பித்திருந்த இருளில் பாதி மறைந்திருந்த ஒரு கிராமத்தை நோக்கி எங்களை அழைத்துச் சென்றார். உள்ளூர் லாமா மடாலயத்தின் சுவருக்கு பின்னால் மட்ட குதிரைகளுக்கு அடைக்கலம் கிடைத்தது. நல்ல மனம் படைத்த கிராமத்தார் எங்களுக்கு ஒதுங்க இடம் அளித்தனர். கனத்த கம்பளி கோட்டு அணிந்த உயரமான ஒரு நபர் கிராமத்துக்கு ஒதுக்குப்புறமாய் அமைந்த சற்றே பெரிய ஒரு வீட்டுக்கு என்னை அழைத்துச் சென்றார். விட்டுவிட்டு எரிந்த கைவிளக்கின் ஒளியில் பின்னறை ஒன்றுக்கு என்னை அழைத்துச் சென்றவர் மூலையில் தூசு படிந்து கிடந்த மெத்தையை காட்டினார். சற்றும் தயங்காமல் உறங்கும் பைக்குள் என்னை நுழைத்துக் கொள்ளத் தொடங்கினேன். நன்றி, மிகவும் நன்றி, நான் முணுமுணுத்தேன். நிமிடத்துக்குள் நித்திரையில் விழுந்தேன். கண் விழித்த போது விடிந்து வெகு நேரம் ஆகிவிட்டிருந்தது. குறுகிய ஜன்னல் வழி சூரியன் பிரகாசித்துக் கொண்டிருந்தது. புரண்டு படுத்து உறங்கும் பைக்குள்ளிருந்து வெளியேற முயன்றேன். அவ்வாறு செய்த போதுதான் அந்த அறையில் வேறொருவரும் இருப்பதை உணர்ந்தேன். எதிரே சுவரில் சாய்ந்தபடி ஒருவர் நின்றிருந்தார். இப்போது எப்படி இருக்கிறது? கனமான தந்தைக்குரியது போன்ற ஒரு குரலை கேட்டேன். மறுபடியும் என்னை நீங்கள் தேடுகிறீர்கள், உங்களை நான் கண்டடைகிறேன். உடன் என் கண்கள் குளமாயின. ஓ புனித நரைத்த அடிமுகமே, புரிந்து கொள்பவர் நீரே, என் ஆசானே, உங்களை எந்த அளவுக்கு வேண்டிக் கிடந்தேன் தெரியுமா?